வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தபோது சாவர்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அன்று குடியரசுத் தலைவராக இருந்த KR Narayanan அவர்கள் அந்த கோப்பை திருப்பி அனுப்பாமல் மறுக்கவும் இல்லாமல் தன்னிடத்திலேயே வைத்து கொண்டார். பிறகு வாஜ்பாய் அவர்களை நேரில் சந்தித்த போது ஷெனாய் இசையினுடைய வல்லுநர் பிஸ்மில்லா கானுக்கு பாரத ரத்னா வழங்கலாமே என்று தன் கருத்தை சொன்னார். 2001 இருவரும் மறுபடியும் சந்தித்த போது வாஜ்பாய் சொன்னார், உங்கள் கருத்தை ஏற்றுக்கொண்டோம், பிஸ்மில்லா கானுக்கு அந்த விருது வழங்கப்படும் என்றார். பிறகு அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக ஆன பிறகு வாஜ்பாயின் காலத்தில் சாவர்கருக்கு நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் படம் திறக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுந்தது. அதனை ஆளுங்கட்சி எழுப்பிற்று. எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்தன. ஆனால் எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை புறந்தள்ளிவிட்டு அப்துல் கலாம் அவர்கள் அந்த படத்தை அங்கு திறந்து வைத்தார். அதற்கு பின்னால் 2003 செப்டம்பர் 30ஆம் தேதி சென்னை அறிவாலயத்தில் கலைஞர் கருவூலம் திறக்கப்பட்டது. அதற்கு யாரை கலைஞர் அழைத்தார் என்றால் முன்னாள் குடியரசுத் தலைவர் KR நாராயணனை தான் அழைத்தார்.